ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் கவி, நேட்டிவ் சேலம், சென்னையிலேருந்து வந்திருக்கேன். லாஸ்ட் 17 இயர்ஸாக நான் வந்து கூவாகம் வந்துட்டு இருக்கேன். எல்லா வருஷமே வரும்போது நான் எனக்கான வேண்டுதல் நான் கண்டிப்பாக வச்சுட்டு போவேன். அது அடுத்த வருஷத்துக்குள்ள நடக்கும். எல்லாருக்குமே நடந்திருக்கு. அந்த ஒரு ரீசனுக்காக தான் எல்லா திருநங்கை மக்களும் இவ்வளோ பேர் கூட்டமும் வந்துட்டு இருக்காங்க ஆண்டவனை தேடி. போன வருஷம் வச்ச வேண்டுதல் அடுத்த 6 மாசத்துலயே எனக்கு நடந்திருக்கு. அந்த ஒரு ரீசனுக்காகவே இந்த வருஷம் நான் வந்திருக்கேன். அதுவும் இந்த வருஷம் நான் கோவில் எல்லா வருஷமும் விழுப்புரம்ல ஸ்டே பண்ணுவேன். அங்கே பசங்க ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க, எங்களை வாழவே விட மாட்றானுங்க. எங்கே போனாலும் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அதனால நான் இந்த வருஷம் வந்து கோயிலில் வந்து ஸ்டே பண்ணியிருக்கேன். ஸ்டே பண்ணிட்டு இங்கேயே தாலி கட்டி இப்படியே போகலாங்கிறது தான் என்னோட பிளான் ஆக்சுவலி. ஸோ நாங்கள் வந்து கடவுளை பார்க்கணும்னு நினச்சி தான் வரோம். ஆனால் மக்கள் எதை பார்க்க வரணும்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. எதை பார்க்குறாங்கன்னு எனக்கு இன்னும் தெரியல. பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் திருநங்கைங்களாக இருந்தாலும் ஒருத்தன் ஒரு லவ்லாம் வந்து 90s கிட்டோட போயிடுச்சு. திருநங்கைகளே வந்துட்டு ஒரே நேரத்தில் 3 பேரை லவ் பண்ணுறாங்க, பொண்ணுங்க 5 பேரை லவ் பண்ணுறாங்க, பசங்க 10 பேரை லவ் பண்ணுறானுங்க. ஸோ அவங்கவுங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. யாரும் எந்த லவ்வும் நம்பாதீங்க. ஏன்னா சேம் கடைசியாக அவங்களுக்கு பாடி நீட் இல்லைன்னா மணி இல்லைன்னா செஞ்சு விட்டு போயிடுறானுங்க. நான் லவ் பண்ணியிருக்கேன். எனக்கு 2 பிரேக்கப் ஆயிருக்கு. என்ன பண்ணுவானுங்க பசங்களோட பெஸ்ட் மைண்ட் செட் என்ன தெரியுமா? இன்னைக்கு நான் அழகா இருக்கேன், என் பின்னாடி சுத்தி சுத்தி வருவானுங்க. என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், உனக்காக உயிரே கொடுக்குறேன்னு சொல்லுவானுங்க. நாளைக்கு என்னை விட சின்ன பொண்ணு வரும், ஏன் முன்னாடி அது பின்னாடி சுத்துவானுங்க. இதுதான் பசங்க மைண்டு. ஆனா திருநங்கைங்க என்ன பண்றாங்க, ஐயோ அவன் தான் உலகம், அவன் தான் இதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நிறைய இளம் திருநங்கைகள் சூசைட் பண்ணிக்கிறாங்க. அதுதான் இப்ப நிறைய போயிட்டு இருக்கோம். நம்மளும் அதே மாதிரி இருக்கலாமே. இன்னைக்கு அவன், நாளைக்கு அவன் அங்கிள் ஆயிடுறான், நாளைக்கு வந்து அவன் பையனை பார்க்கலாமே. கரெக்டு தானே? லவ்வை பத்தி என்ன சொல்லணும்னா, இன்னைக்கு செய்யறானுங்க, நாளைக்கு கழுவிடுறானுங்க, அவ்வளவுதாங்க. இன்னைக்கு செய்யறாங்க, நாளைக்கு கழுவுறாங்க, அவ்வளவுதான் லவ். சரிங்களா? இன்னைக்கு லவ் பண்றேன், உயிரை கொடுக்குறேன், உனக்காக எல்லாமேன்னு சொல்லி சொல்றானுங்க. நாளைக்கு வந்து சின்ன சின்ன பொண்ணுங்களா, இப்ப நான் ஆன்டி ஆயிட்டுனா எனக்கு அப்புறம் 2 வருஷம் என் கூட இருக்கானுங்க, 3வது வருஷம் வேற ஒண்ணு தேடி போறானுங்க. திருநங்கைங்களுக்கு குழந்தை கொடுக்க முடியாது. அந்த ஒரு ரீசனுக்காக என்ன பண்றானுங்க, மாத்தி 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 ஏதோ ட்ரெயின் ட்ராக்கை மாத்தி மாறி மாறி ஏறுற மாதிரி மாறி ஏறிட்டே இருக்கானுங்க. ஆனா பொண்ணுங்க கிட்ட அந்த மாதிரி ஏறினா செருப்பு கழட்டி அடிப்பானுங்க. அதனால வந்துட்டு பொண்ணுங்களை ஏமாத்த முடியாது, திருநங்கைகளை ஈஸியா ஏமாத்துறாங்க. இந்த திருநங்கைகளும் எங்களை மாதிரி ஆட்களும் என்ன பண்றாங்க, ஒரு பையன் லவ் பண்றேன்னு சொன்னா அவனுக்காக என்ன வேணா பண்றதுக்காக ரெடியா இருக்காங்க. அது வந்து பெரிய தப்புன்னு நான் நினைக்கிறேன்.